அதனால் அதிமுக அதில் போட்டியிடலை. தற்போது பணபலம் அதிகார பலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது.
கீழே சார், அதே போல காவேரி ஆற்றிலிருந்து தண்ணீர் திறந்து விட மாட்டேன்னு சித்தராமையா
அவருடைய நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருக்கோ திருக்கோயிலூர் திருக்கோயிலூர் சட்டமன்றத்தில் அவருடைய சொந்த தொகுதியில் அதிமுக தான் அதிகமாக ரீடிங் வாங்கியிருக்கு. சொல்லுங்க.
சார், காவேரி ஆற்றத்தில் வந்து தண்ணீர் திறந்து விட முடியாது சித்தராமையா நேற்று உறுதியாகவே சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடுன்னு இந்த கதை வந்து தொடர்கதையாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு
அதாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு கொடுத்துட்டது. ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக அரசு கர்நாடக அணையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மாதந்தோறும் தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நீரை கர்நாடக அரசு வழங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற திமுக அதை பற்றியெல்லாம் பேசுவது கிடையாது. விவசாயிகளை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு விவசாயிகளை பற்றி கவலைப்படாத அரசாங்கம், தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம். அதில் கூட்டணி தான் முக்கியம், அதிகாரம் தான் முக்கியம். இந்தியா கூட்டணி தான் காங்கிரஸ் இருக்குது. நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்க வேண்டிய நீரைத்தான் நாம் கேட்குறோம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி. ஆனால் இந்த விடியா திமுக முதலமைச்சர் இன்றைக்கு இந்த விவசாயி மீது அக்கறை இல்லாத, தமிழ்நாட்டு மேலே அக்கறை இல்லாத எவ்வித குரலும் கொடுக்கல நீருக்கு. ஆனால் நாங்கள் நான் ஏற்கனவே அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறேன். இப்போ கபினி அணை நிரம்பிட்டுது. இன்றைக்கு அந்த கபினி அணையிலிருந்து நீர் தேக்க முடியாமல் இன்றைக்கு கர்நாடக அரசு இன்றைக்கு திறந்து விட்டுருக்குது.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் ஒருத்தர் என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இரண்டாவதா ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு சார். திருவேங்கடம் கொலை செய்யப்பட்டிருக்காரு.
இப்போ தான் தொலைக்காட்சியில் பார்த்தேன். இது ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் திருவேங்கடம் என்று கருதுகிறேன். அவர் சரணடைந்திருக்கின்றார். இப்படி சரணடைந்தவரை வேக வேகமாக அதிகாலையிலே அதிகாலையிலேயே அவரை அழைத்து சென்றதாக இந்த ஊடகத்திலே நான் பார்த்து தெரிந்து கொண்டேன். ஊடக செய்தி, அந்த செய்தியின் வாயிலாக நான் அறிந்து கொண்டது, ஏன் அவசர அவசரமாக அவரை அழைத்து கொண்டு அங்கே சென்று அவர் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை கைப்பற்றுவதற்காக அழைத்து சென்றதாக சொல்கிறார். அப்படி அழைத்து சென்றவர்களை கை விலங்கு தான் அழைத்து செல்ல வேண்டும். ஒரு கொலை குற்றவாளி அப்படித்தான் கைது செய்யப்பட வேண்டும் என்று விதி இருப்பதாக வழக்கறிஞர் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது பாதுகாப்போடு சென்றிருக்க வேண்டும். அவர்கள் எங்கே அந்த ஆயுதத்தை மறைத்து இருக்கிறார்களோ அந்த ஆயுதத்தை கைப்பற்றுகின்ற பொழுது இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றதாக சொல்கிறார்கள். இதில் ஏதோ சந்தேகம் இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் இந்த கைது செய்யப்பட்டவர்கள் மீது சந்தேகம் அடைந்திருக்கின்றார்கள். உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கவில்லை என்று அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய உறவினர்களும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேளையில் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மேலும் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது.
சார், அதே போல காவேரி ஆற்றிலிருந்து தண்ணீர் திறந்து விட மாட்டேன்னு சித்தராமையா
அவருடைய நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருக்கோ திருக்கோயிலூர் திருக்கோயிலூர் சட்டமன்றத்தில் அவருடைய சொந்த தொகுதியில் அதிமுக தான் அதிகமாக ரீடிங் வாங்கியிருக்குது. சொல்லுங்க.
சார், காவேரி ஆற்றத்தில் வந்து தண்ணீர் திறந்து விட முடியாது சித்தராமையா நேற்று உறுதியாகவே சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடுன்னு இந்த கதை வந்து தொடர்கதையாக இருக்குது. தமிழ்நாட்டில்
அதாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு கொடுத்துட்டது. ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக அரசு கர்நாடக அணையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மாதந்தோறும் தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நீரை கர்நாடக அரசு வழங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற திமுக அதை பற்றியெல்லாம் பேசுவது கிடையாது. விவசாயிகளை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு விவசாயிகளை பற்றி கவலைப்படாத அரசாங்கம், தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம். அதில் கூட்டணி தான் முக்கியம், அதிகாரம் தான் முக்கியம். இந்தியா கூட்டணி தான் காங்கிரஸ் இருக்குது. நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்க வேண்டிய நீரைத்தான் நாம் கேட்குறோம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி. ஆனால் இந்த விடியா திமுக முதலமைச்சர் இன்றைக்கு இந்த விவசாயி மீது அக்கறை இல்லாத, தமிழ்நாட்டு மேலே அக்கறை இல்லாத எவ்வித குரலும் கொடுக்கல நீருக்கு. ஆனால் நாங்கள் நான் ஏற்கனவே அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறேன். இப்போ கபினி அணை நிரம்பிட்டுது. இன்றைக்கு அந்த கபினி அணையிலிருந்து நீர் தேக்க முடியாமல் இன்றைக்கு கர்நாடக அரசு இன்றைக்கு திறந்து விட்டுருக்குது.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் ஒருத்தர் என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இரண்டாவதா ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு சார். திருவேங்கடம் கொலை செய்யப்பட்டிருக்காரு.
இப்போ தான் தொலைக்காட்சியில் பார்த்தேன். இது ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் திருவேங்கடம் என்று கருதுகிறேன். அவர் சரணடைந்திருக்கின்றார். இப்படி சரணடைந்தவரை வேக வேகமாக அதிகாலையிலே அதிகாலையிலேயே அவரை அழைத்து சென்றதாக இந்த ஊடகத்திலே நான் பார்த்து தெரிந்து கொண்டேன். ஊடக செய்தி, அந்த செய்தியின் வாயிலாக நான் அறிந்து கொண்டது, ஏன் அவசர அவசரமாக அவரை அழைத்து கொண்டு அங்கே சென்று அவர் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை கைப்பற்றுவதற்காக அழைத்து சென்றதாக சொல்கிறார். அப்படி அழைத்து சென்றவர்களை கை விலங்கு தான் அழைத்து செல்ல வேண்டும். ஒரு கொலை குற்றவாளி அப்படித்தான் கைது செய்யப்பட வேண்டும் என்று விதி இருப்பதாக வழக்கறிஞர் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது பாதுகாப்போடு சென்றிருக்க வேண்டும். அவர்கள் எங்கே அந்த ஆயுதத்தை மறைத்து இருக்கிறார்களோ அந்த ஆயுதத்தை கைப்பற்றுகின்ற பொழுது இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றதாக சொல்கிறார்கள். இதில் ஏதோ சந்தேகம் இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் இந்த கைது செய்யப்பட்டவர்கள் மீது சந்தேகம் அடைந்திருக்கின்றார்கள். உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கவில்லை என்று அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய உறவினர்களும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேளையில் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மேலும் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது.
சார், அதே போல காவேரி ஆற்றிலிருந்து தண்ணீர் திறந்து விட மாட்டேன்னு சித்தராமையா
அவருடைய நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருக்கோ திருக்கோயிலூர் திருக்கோயிலூர் சட்டமன்றத்தில் அவருடைய சொந்த தொகுதியில் அதிமுக தான் அதிகமாக ரீடிங் வாங்கியிருக்கிறது. சொல்லுங்க.
சார், காவேரி ஆற்றத்தில் வந்து தண்ணீர் திறந்து விட முடியாது சித்தராமையா நேற்று உறுதியாகவே சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடுன்னு இந்த கதை வந்து தொடர்கதையாக இருக்குது. தமிழ்நாட்டில்
அதாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு கொடுத்துட்டது. ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக அரசு கர்நாடக அணையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மாதந்தோறும் தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நீரை கர்நாடக அரசு வழங்க வேணும். ஆனால் இன்றைக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற திமுக அதை பற்றியெல்லாம் பேசுவது கிடையாது. விவசாயிகளை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு விவசாயிகளை பற்றி கவலைப்படாத அரசாங்கம், தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம். அதில் கூட்டணி தான் முக்கியம், அதிகாரம் தான் முக்கியம். இந்தியா கூட்டணி தான் காங்கிரஸ் இருக்குது. நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்க வேண்டிய நீரைத்தான் நாம் கேட்குறோம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி. ஆனால் இந்த விடியா திமுக முதலமைச்சர் இன்றைக்கு இந்த விவசாயி மீது அக்கறை இல்லாத, தமிழ்நாட்டு மேலே அக்கறை இல்லாத எவ்வித குரலும் கொடுக்கல நீருக்கு. ஆனால் நாங்கள் நான் ஏற்கனவே அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறேன். இப்போ கபினி அணை நிரம்பிட்டுது. இன்றைக்கு அந்த கபினி அணையிலிருந்து நீர் தேக்க முடியாமல் இன்றைக்கு கர்நாடக அரசு இன்றைக்கு திறந்து விட்டுருக்குது.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் ஒருத்தர் என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இரண்டாவதா ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு சார். திருவேங்கடம் கொலை செய்யப்பட்டிருக்காரு.
இப்போ தான் தொலைக்காட்சியில் பார்த்தேன். இது ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் திருவேங்கடம் என்று கருதுகிறேன். அவர் சரணடைந்திருக்கின்றார். இப்படி சரணடைந்தவரை வேக வேகமாக அதிகாலையிலே அதிகாலையிலேயே அவரை அழைத்து சென்றதாக இந்த ஊடகத்திலே நான் பார்த்து தெரிந்து கொண்டேன். ஊடக செய்தி அந்த செய்தியின் வாயிலாக நான் அறிந்து கொண்டது, ஏன் அவசர அவசரமாக அவரை அழைத்து கொண்டு அங்கே சென்று அவர் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை கைப்பற்றுவதற்காக அழைத்து சென்றதாக சொல்கிறார். அப்படி அழைத்து சென்றவர்களை கை விலங்கு தான் அழைத்து செல்ல வேண்டும். ஒரு கொலை குற்றவாளி அப்படித்தான் கைது செய்யப்பட வேண்டும் என்று விதி இருப்பதாக வழக்கறிஞர் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது பாதுகாப்போடு சென்றிருக்க வேண்டும். அவர்கள் எங்கே அந்த ஆயுதத்தை மறைத்து இருக்கிறார்களோ அந்த ஆயுதத்தை கைப்பற்றுகின்ற பொழுது இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றதாக சொல்கிறார்கள். இதில் ஏதோ சந்தேகம் இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் இந்த கைது செய்யப்பட்டவர்கள் மீது சந்தேகம் அடைந்திருக்கின்றார்கள். உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கவில்லை என்று அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய உறவினர்களும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேளையில் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மேலும் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது.
சார், அதே போல காவேரி ஆற்றிலிருந்து தண்ணீர் திறந்து விட மாட்டேன்னு சித்தராமையா
அவருடைய நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருக்கோ திருக்கோயிலூர் திருக்கோயிலூர் சட்டமன்றத்தில் அவருடைய சொந்த தொகுதியில் அதிமுக தான் அதிகமாக ரீடிங் வாங்கியிருக்குது. சொல்லுங்க.
சார், காவேரி ஆற்றத்தில் வந்து தண்ணீர் திறந்து விட முடியாது சித்தராமையா நேற்று உறுதியாகவே சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடுன்னு இந்த கதை வந்து தொடர்கதையாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வந்து
அதாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு கொடுத்துட்டது. ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக அரசு கர்நாடக அணையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மாதந்தோறும் தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நீரை கர்நாடக அரசு வழங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற திமுக அதை பற்றியெல்லாம் பேசுவது கிடையாது. விவசாயிகளை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு விவசாயிகளை பற்றி கவலைப்படாத அரசாங்கம், தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம். அதில் கூட்டணி தான் முக்கியம், அதிகாரம் தான் முக்கியம். இந்தியா கூட்டணி தான் காங்கிரஸ் இருக்குது. நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்க வேண்டிய நீரைத்தான் நாம் கேட்குறோம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி. ஆனால் இந்த விடியா திமுக முதலமைச்சர் இன்றைக்கு இந்த விவசாயி மீது அக்கறை இல்லாத, தமிழ்நாட்டு மேலே அக்கறை இல்லாத எவ்வித குரலும் கொடுக்கல நீருக்கு. ஆனால் நாங்கள் நான் ஏற்கனவே அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறேன். இப்போ கபினி அணை நிரம்பிட்டுது. இன்றைக்கு அந்த கபினி அணையிலிருந்து நீர் தேக்க முடியாமல் இன்றைக்கு கர்நாடக அரசு இன்றைக்கு திறந்து விட்டுருக்குது.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் ஒருத்தர் என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இரண்டாவதா ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு சார். திருவேங்கடம் கொலை செய்யப்பட்டிருக்காரு.
இப்போ தான் தொலைக்காட்சியில் பார்த்தேன். இது ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் திருவேங்கடம் என்று கருதுகிறேன். அவர் சரணடைந்திருக்கின்றார். இப்படி சரணடைந்தவரை வேக வேகமாக அதிகாலையிலே அதிகாலையிலேயே அவரை அழைத்து சென்றதாக இந்த ஊடகத்திலே நான் பார்த்து தெரிந்து கொண்டேன். ஊடக செய்தி அந்த செய்தியின் வாயிலாக நான் அறிந்து கொண்டது, ஏன் அவசர அவசரமாக அவரை அழைத்து கொண்டு அங்கே சென்று அவர் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை கைப்பற்றுவதற்காக அழைத்து சென்றதாக சொல்கிறார். அப்படி அழைத்து சென்றவர்களை கை விலங்கு தான் அழைத்து செல்ல வேண்டும். ஒரு கொலை குற்றவாளி அப்படித்தான் கைது செய்யப்பட வேண்டும் என்று விதி இருப்பதாக வழக்கறிஞர் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது பாதுகாப்போடு சென்றிருக்க வேண்டும்.
உங்களில் ஒருவனான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்.